என்னருமை மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய காணலாம் கற்கலாம் காணொளியில் நாம் பார்க்க போகிறது தேயிலை தோட்ட பாட்டு, இயல் ஏழு. புதிதாக ஆரம்பிக்க போகிறோம் பாடத்தை. அதனால் நாம் தமிழை வாழ்த்திவிட்டு தொடங்கலாம். சரியாம்மா? சரி, நிமிர்ந்து உட்கார்ந்துக்கோங்க. கண்களை மூடிக்கொள்ளுங்கள், கைகளை கூப்பிக் கொள்ளுங்கள். சொல்லலாமா? உயிர் கொடுத்த தாயே, உரு கொடுத்த தந்தையே, அறிவெனும் குருவே, அருள் காட்டும் இறையே, இடம் கொடுத்த நாடே, இனம் காத்த மொழியே, தமிழே என் மூச்சே, தலைவணங்கி வணங்குதும் நாங்கள். தமிழை வாழ்த்தியாச்சு. இப்போ இந்த பகுதியில் சங்ககால இலக்கியங்களில் சொல்லப்படாத சில பகுதிகள் இருக்கும் இல்லையா? அதாவது ஒவ்வொரு இலக்கியமும் எழுவது எவ்வாறு என்றால் அந்தந்த கால சூழலை வைத்து தான், சூழ்நிலையை ஒட்டி தான் ஒவ்வொரு இலக்கியமும் உருவாகும். அப்போ இருந்த சூழ்நிலை இப்போ இல்லை, அதனால் அப்போ இருந்த இலக்கியம் இப்போ இருக்கணும்னு அவசியம் இல்லை. புதிதாக அதற்காக ஒரு இலக்கியம் உருவாகத்தான் வேண்டும். அது அவர்களுடைய குற்றம் இல்லை, அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை தான் அவர்கள் அவர்கள் வந்து இலக்கியமாக ஆக்கினார்கள். அவர்கள் காணாத ஒன்றை இலக்கியம் படைக்க முடியாது இல்லையாம்மா? அதை தான் நான் சூழ்நிலைன்னு சொன்னேன். புரியுதா உங்களுக்கு? அப்படி அந்த சூழலில் அதை என்ன அவசியமாக இருந்ததோ அது பாடப்பட்டது. இப்போ இந்த சூழ்நிலையில் என்ன அவசியமாக இருக்கின்றதோ அதை புதிய புதிய கவிஞர்கள் தோன்றி அதையும் சுட்டிக்காட்ட ஆரம்பித்தார்கள். அதில் ஒன்றுதான் இந்த பாட்டும். ஏன்னா இதெல்லாம் வந்து வெள்ளையர்கள் நம்மை வந்து நம்ம ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய சமயத்தில் தோன்றிய ஒரு சூழ்நிலை. அதனால அதுக்கும் சங்க காலத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அதனால இதை ஏன் வந்து சங்ககால இலக்கியங்கள் சொல்லலைன்னு நம்ம அவங்கள குற்றம் சாட்ட முடியாது. அதை சொல்ல வந்தேன். புரியுதா உங்களுக்கு? ஸோ சூழ்நிலையின் காரணமாக சில இலக்கியங்கள் அப்பப்போ தோன்ற வேண்டிய அவசியம் ஏற்படுகின்றது. அவ்வாறு தோன்றிய கவிதை தான் இதுவும். முகமது ராவுத்தர் அவர்கள் எழுதிய கவிதை என்னன்னு பார்க்கலாம். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஏற்பட்ட பஞ்சத்தினாலும் வெள்ளையர் வஞ்சத்தினாலும் ஆங்கிலேயரின் குடியேற்ற நாடுகளில் தமிழர் கரும்பு தோட்ட தொழிலாளர்களாகவும் தேயிலை தோட்ட கூலிகளாகவும் புலம்பெயர்ந்தனர். ஒவ்வொரு சூழ்நிலையில மக்கள் ஒவ்வொரு விதமாக கஷ்டப்பட்டிருக்காங்க, துன்பப்பட்டிருக்காங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். புரியுதுமா? துன்பக்கேணியில் அகப்பட்டவராயினர். விளிம்பு நிலை வாழ்வு துயரம் தோய்ந்தது. விளிம்பு நிலை வாழ்வுன்னா வாழ்வுன்னா சாப்பாட்டுக்கே வழி இல்லாத, சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை, அதுதான் விளிம்பு நிலை வாழ்வுன்னு சொல்றது.
பணத்துக்கு அவ்வளோ கஷ்டம், அன்றாட சாப்பாட்டுக்கே கஷ்டம்னா அப்புறம் அவங்களுக்கு மிச்சம் உள்ள வாழ்வாதாரத்தை பற்றி நம்ம யோசிக்க முடியுமா? சிந்திச்சு பாருங்க. சாப்பாடு மெயின் இல்லை உயிர் வாழ்கிறதுக்கு, அதுக்கே கஷ்டம்னா அப்புறம் மீதி படிப்பு, மற்ற விஷயங்கள், தேவைகளை பூர்த்தி செய்கிறது, இதெல்லாம் எப்படி? அவர் விம்மி விம்மி அழுத குரலை காற்று கேட்டிருக்கலாம். தஞ்சமும் இல்லாத அவர்கள் நிலையை பாரதி பாடினார். வெகு ஜனங்களுக்கிடையே கும்மி பாடல்களாக வந்த இத்தகைய சிறு நூல்கள் இத்துயரத்தை பேசின. அதில் ஒன்று தான் இந்த பாட்டுன்னு சொல்கிறாங்க முன்னுரையில். நூல்வெளி பாருங்க. நம் பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள கும்மி பாடல்கள் பாரத மக்களின் பரிதாபச் சிந்து என்ற தேயிலை தோட்டப்பாட்டு என்னும் நூலிலிருந்து எடுத்தாளப்பட்டவை. மக்கள் இயல்பாக தங்கள் வாழ்வில் ஏற்படும் தாக்கங்களை பாடல்கள், கதைப்பாடல்கள் உள்ளிட்ட இலக்கிய வடிவங்களில் வெளிப்படுத்துகின்றனர். பல்வேறு பொருள்கள் பற்றிய இவ்வெளிப்பாடுகள் மெல்லிய தாளில் பெரிய எழுத்தில் மலிவான அச்சில் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியிலிருந்து இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதி வரை சிறு சிறு நூல்களாக வெளியிடப்பட்டன. வெகுஜன இலக்கியம், முச்சந்தி இலக்கியம், குஜிலி நூல்கள், காலனா அரையனா பாட்டு புத்தகங்கள், பெரிய எழுத்து புத்தகங்கள், தெருப்பாடல்கள் என்று இந்நூல்கள் பலவாறாக அழைக்கப்பட்டன. செவ்வியம் இலக்கிய மரபு பாடாத, சொல்லாத அல்லது புறக்கணித்த கருப்பொருள்களை எல்லாம் இத்தகைய நூல்கள் பாடுபொருளாக்கின. இந்த கடைசி அடி அதை வச்சு தான் நான் உங்ககிட்ட நான் அதை சொன்னது. புறக்கணிக்கவில்லை, புறக்கணிக்கவில்லை. வார்த்தைகளை வந்து நம்ம கொஞ்சம் பார்த்து பிரயோகம் பண்ண வேண்டியதாக இருக்குது இல்லையா? அது வந்து மாணவர்கள் மத்தியில் அவர்களுடைய எண்ண ஓட்டத்தை மாற்றிவிடும். அதனால் அந்தந்த கால சூழலுக்கு ஏற்ப இலக்கியங்கள் உருவாகின, அதுதான் வந்து உண்மை. இலக்கிய மரபு பா பாடாத மரபு பாடாத சொல்லாத அல்லது புறக்கணித்த அப்படின்னு சொல்கிறத நான் வந்து முழுமையாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன். சொல்லலைன்னா ஏன் சொல்லலை? அப்போ அதுக்கான அவசியம் இல்லை, அதனால் சொல்லலை. கரெக்டாமா நான் சொல்கிறது? செவ்வியம் இலக்கிய மரபாக, அப்போ மரபை ஒட்டிய பாடல்கள் தான் இருந்தது. மெல்ல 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 தான் வந்து ஒரு மாற்றம் அடைய முடியும் இல்லையா? மரபு கவிதைக்கு அப்புறம் புது கவிதை வருவதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆயிற்று? மெல்ல மெல்ல தானே ஒரு மாற்றம் ஏற்பட முடியும். அப்போ அந்த நேரத்தில் அதை சொல்ல முடியாது. அடுத்தது புறக்கணித்தன்னு சொல்கிறதும் வந்து எனக்கு சரியா படலை. புறக்கணிக்கப்பட்டிருக்க முடியாதுமா. ஏன்னா உணர்வுடைய கவிஞர்களும் எழுத்தாளர்களும் எல்லா காலகட்டத்திலும் வாழ்ந்து கொண்டு தான் இருந்திருக்கின்றார்கள். அவர்கள் குரல் கொடுத்து கொண்டு தான் இருந்திருக்கின்றார்கள் அந்த அந்த சூழலுக்கு.
விடுதலை இல்லாத நேரத்தில் சுதந்திரமற்ற நிலையில சுதந்திர சுதந்திரத்திற்காக குரல் கொடுத்தாங்க. பக்தி அறம் இல்லாத காலத்துல அறத்துக்காக பக்தி இலக்கியங்களை உருவாக்கினாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலும் என்ன தேவையோ அதற்கான குரலை எழுப்பிக்கொண்டே தான் இருந்திருக்கின்றது இலக்கிய இலக்கியங்கள். அதை மறக்கக்கூடாது நம்ம. ஸோ இப்போ இந்த காலகட்டத்தில் இப்போ இவங்க குரல் கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த இந்த சூழ்நிலை இப்போ தானே ஏற்பட்டிருக்கு, அதுக்கும் குரல் கொடுக்க ஒருத்தர் இருந்திருக்காங்க இல்லையா? ஸோ எல்லா காலகட்டத்திலும் அந்தந்த சூழலுக்கு குரல் கொடுப்பதற்கு அந்தந்த எழுத்தாளர்களும் இலக்கியவாதிகளும் சமூக ஆர்வலர்களும் இருக்கத்தான் செய்திருக்கின்றார்கள். அதனால் இந்த வரிகளை நீங்கள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது என்பது என்னுடைய எண்ணம். அதனால தான் நான் இவ்வளோ தூரத்துக்கு அது ஒரு விளக்கம் சொல்கிறேன். சரியா? மற்றபடி வேற யாரையும் குறித்தல்ல. எனக்கு இந்த இடத்துல இதை சொல்லணும்னு தோணுச்சு சொல்கிறேன். பாட்டுக்குள்ளே போகலாமா? பாருங்க. ஆதியிலே நம் இந்திய தேசத்தில் ஆன பலவித கைத்தொழில்கள் மிக சாதனமாகவே ஓங்கி குடிகொண்டு சால சிறப்புடனே திகழ்ந்தது திகழ்ந்ததே. நமக்குன்னு வந்து கைத்தொழில்கள் ஏற்கனவே நம்மளுடைய நாட்டில் நம்ம தேசத்தில் கைத்தொழில், கவிமணி அவர்கள் சொல்லியிருப்பார், கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதாவது ஒரு கைத்தொழில் தெரிஞ்சிருக்கணும். கஷ்ட காலத்தில் அது உதவும். தையல், தடுக்கு பின்றது, வட்டி பின்றது, அரிவெட்டி பின்றது, இதெல்லாம் பாய் பாய் பின்றது, இதெல்லாம் கைத்தொழில் தான். கையினால் செய்யக்கூடிய, வேற பெரிய முதலீடு இல்லாமல் நம்மளுடைய கைகளை நம்பி நாம் செய்யக்கூடிய தொழில்கள் தான் கைத்தொழில்கள்னு சொல்கிறோம். அது வந்து நம்ம நாட்டில் சிறப்பாகவே நடந்தது. ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒன்று தெரியும். ஒன்று துணி தைக்க தெரியும், இல்லைன்னா கூடை பின்ன தெரியும், இல்லைன்னா ஒரு தடுக்கு பின்ன தெரியும், பனை ஓலையில் நிறைய நிறைய எண்ணற்ற கைத்தொழில்கள் இருக்குது. ஏதாவது உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்டோ அது இப்போ இந்த காலத்திற்கு ஏற்றாற் போல் உங்களுக்கு எதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டோ அது கண்டிப்பாக ஒரு கைத்தொழில் நமக்கு தெரிஞ்சு வச்சுருக்கணும். நாகரிகத்திலும் ராஜரீகத்திலும் நாடெங்கும் எந்நாளும் கொண்டாடிட அருஞ்சேகரம் போல சிறந்து விளங்கிடும் செல்வம் மலிந்த திருநாடு. நம்மளுடைய நாட்டில் என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், கையை நாம் ஏன் ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா? எத்த என்ன வளம் இல்லை நம்மளுடைய தமிழ்நாட்டில், இல்லை நம்ம நாட்டில் எல்லா வளங்களும் நிகழ். அதுதான் அதனால தானே கவரப்பட்டு ஆங்கிலேயன் இங்கே வந்தான். நிறைய சோர்சஸ் இருக்குது, இவங்களுக்கு பொழைக்க தெரியல, நிறைய சோர்ஸ் இருக்குது, கொஞ்சம் புத்தியை ப பயன்படுத்தினா போதும். உழைக்கிறதுக்கு மட்டும்தான் தயாராக இருந்தாங்க, புத்தி இல்லாமல் இருந்தாங்க நம்ம மக்கள். உழைப்புக்கு அவன் பயன்படுத்திக்கிட்டான் நம்மளை கூலிக்காரங்களா. நம்ம சொந்த மண்ணில் நாமளே கூலிக்காரங்களா வேலை பார்த்தோம். யாருக்கு? ஆங்கிலேயனுக்கு. ஏன்னா அவனுக்கு நம்மளை ஆட்டி வைக்கக்கூடிய சக்தி இருந்தது.
நம்மளை வச்சே நம்மளுடைய வளங்களை எல்லாம் அவன் கொள்ளடிச்சான். இதுதானே நடந்தது ஆங்கிலேயர் காலத்துல. இத்தகைய சீரும் சிறப்பும் கொண்ட நம் தி இந்திய தேசத்தில் அந்நியர்கள் நடு மத்தியில் வந்து குடி புகுந்து வருமானம் கொடுத்து ரட்சித்து வரும் கைத்தொழிலில் யாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக காத்திருந்து சமயம் பார்த்து உள்ள அனைத்தையும் கொள்ளையிட்டு கொண்டு நம்மை அற்ப பிராணி போல் செய்ததனால். பார்த்தான், வியாபாரத்துக்கு தானே வந்தான், நம்மக்கிட்ட வியாபாரம் செய்யறதுக்கு தானேமா இங்கே வந்தான். ஆனால் வந்த இடத்துல அவனுக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுது, இந்த மக்கள் எல்லாம் பாவமாக இருக்காங்க, நல்லவங்களா இருக்காங்க, உழைக்க தான் தெரிஞ்சிருக்கே தவிர புத்திசாலித்தனமாக அதை பயன்படுத்த தெரியல அப்படிங்கிற நம்ம வீக்னஸ் எல்லாத்துக்கும் மேலே நம்மக்கிட்ட ஒற்றுமை இல்லை என்பதை, நம்மிடையே ஒற்றுமை என்பது அறவே இல்லை. தனக்கு தேவை சுயநலவாதிகள் அதிகமாக இருக்காங்க. தனக்கு தேவைன்னா தன்னுடைய இனத்தையே போட்டு தள்ளுறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய சுயநலவாதிகள் நிறைய இருக்காங்கங்கிறத புரிஞ்சுக்கிட்டான். அவ்வளோதான். அவங்களையெல்லாம் தன்னுடன் சேர்த்து கொண்டான். சேர்த்து கொண்டு தன்னுடைய ம நம்ம நம்ம ம தன்னுடைய மக்களையே அடி அடிமையாக்குவதற்கு நம்ம ஆளுக்களையே தங்கூட சேர்த்துக்கிட்டான். எவ்வளோ புத்திசாலி அப்போ அவன், இல்லையா? அதுக்கும் ஆளுங்க இருந்திருக்காங்கல்ல அப்போ நம் ஜனங்களையே ஏமாத்துறதுக்கு. ஸோ அதை பயன்படுத்தி கொண்டு அவன் போ வந்து பொருளாதாரத்தை வளர்த்து கொண்டான், அவன் பணத்தை ஈட்டி கொண்டான், நம்மளுடைய வளங்களை பயன்படுத்தி அவன் வளத்தை ஈட்டி கொண்டான். அதை தான் இங்கே சொல்ல வராங்க. உண்டு பிறந்து வளர்ந்த இடம் தனில் உற்ற பலவித வேலை செய்து நாம் பெண்டு பிள்ளைகள் பிள்ளையுடன் கஷ்டப்பட்டு தினம் பேயினும் நாயினும் கீழானோம். புரியுதா? நம்ம சாப்பாட்டுக்கும் அன்னாட தேவைகளுக்குமே குழந்தை குட்டியோட ஒரு வாழ்றதுக்கு கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை, அதற்கு தள்ளப்பட்டோம். பேய் மாது பேயை விட கீழே, நாயை விட கீழாக மதிக்கப்பட்டோம். நம்மளை அடிமை மாதிரி வச்சிருந்து நம்மளை வேலையை மட்டும் வாங்கிக்கிட்டு அதுக்கான சரியான கூலியை தராம, அப்படியே அவன் கூலியை கொடுத்தாலும் அந்த கூலியை திங்கிறதுக்கு நம்ம ஆளுங்களே கூட இருந்து குழி தோண்டி கிட்டத்தட்ட ஒரு சிறைவாச வாழ்க்கை வாழ்ந்தார்கள் நம்மளுடைய இனத்தவர். அந்த வைத்தறிச்சல தான் சொல்றாங்க இந்த பாட்டில். வேலைக்கு வாரீரோ என்று சொல்லி பல வித்தாரமாகவே நோட்டீஸ் ஒட்டி நம்மை ஆலை கரும்பு போலாட்டி குரங்காட்டும் அந்த கங்காணிகள் கூப்பிடவே ஒன்றுக்கு பத்து நூறாயிரமாகவே ஒவ்வொரு கூலி ஜனங்கள் மீது மீதும் மிக தண்டு முண்டுமாய் கணக்கெழுதியவர் சாகும் வரை தலைக்கு தலைச்சுமையாய் பற்றுவரவு குறிப்பு பேரேட்டினில் பாக்கி இருக்கும்படி எழுதி அவர் சற்றும் தயவு இல்லாமலே கூலி ஜனங்களை கப்பலிலே ஏற்றி.
அக்கறை தேசத்தில் இலங்கை தீவுக்குள்ளே அந்தமான் தீவு போன்ற இடத்தில் மிக சிக்கனமாகவே வெள்ளையர் தங்களின் தேயிலை தோட்டத்தில் சேர்த்திடுவர். ஒரு பெரிய ஒரு உண்மை, அதை வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டாங்க. எப்படி ஏமாற்றப்பட்டார்கள் நம் மனிதர்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்த சில பாடல் வரிகளில் சொல்லிட்டாங்க. இது சாராம்சம் என்னங்கிறத நான் சொல்லிடுறேம்மா. இப்போ இந்த இலங்கை இல்லை அந்தமான் தீவுகளில் உள்ளெல்லாம் போனீங்கன்னா நிறைய வந்து உங்களுக்கு தேயிலை தோட்டங்கள்லாம் இருக்குது. அந்த தேயிலை தோட்டங்கள் எல்லாம் பறித்து அதை வந்து உற்பத்தி செய்து பறித்து வியாபாரம் செய்வதற்கு மூளை யார்கிட்ட இருந்தது? ஆங்கிலேயன்கிட்ட இருந்தது. புரியுதா? அப்போ அவனால வந்து இங்க வந்து உழைக்க முடியாது. அதனால அவன் என்ன செஞ்சான், இங்க உள்ள ஏழை மக்களை அவர்களுடைய சூழ்நிலையை தனக்கு சாதகமாக்கி கொண்டான். இந்த மக்கள் கிட்ட இந்த கங்காணின்னு ஒருத்தன் இருப்பான். இப்ப ஏஜென்ட்டுன்னு சொல்றீங்கல்ல, தரகர் ஏஜென்ட்டுன்னுலாம் சொல்றீங்கல்ல, அதை மாதிரி தான் அப்போ கங்காணின்னு இருப்பான். நம்ம ஆளுதான். ஏன்னா ஆங்கிலேயன் வந்து கூப்பிட்டா நம்ம ஆளுங்க போக மாட்டாங்கல்ல, அதனால நம்ம கையை வச்சே நம்ம கண்ணை குத்துறது, நம்ம விரல வச்சே. அப்போ இந்த காசாசை பிடித்த மிருகங்கள், அந்த கங்காணிகள் இந்த ஏழை ஜனங்களை ஏமாத்தி விதவிதமா பொய் சொல்லி, உனக்கு ஆணை தர்றேன், பூனை தர்றேன், அவ்வளவு தர்றேன், இவ்வளவு தர்றேன்னு சொல்லி, நீ அப்படி வாழலாம், இப்படி வாழலாம், சந்தோஷமா இருக்கலாம், நிறைய காசு கிடைக்கும், அப்படியெல்லாம் கண்டதெல்லாம் சொல்லி அந்த ஜனங்களை ஏமாத்தி கொத்தா அப்படியே அவங்கள அள்ளிட்டு போய் கப்பல்ல ஏற்றி, நல்லா கேட்டுக்கோங்க, கப்பல்ல ஏற்றி இந்த மாதிரியான ஐலாண்டு தீவுகளுக்கு கொண்டு போய் அங்கே கூலி தொழிலாளிகளாக வித்துருவாங்க. புரியுதா? இப்போ அவங்க அங்கேருந்து தப்பிச்சு வரணும்னா கூட வர முடியாதுமா, கடல் தாண்டி வரணும்ல, எப்படி வர முடியும் அவங்களால? இப்படி போய் சிக்கிப்பாங்க ஜனங்கள். பாவம், படிப்பறிவில்லாத ஜனங்கள், உழைக்க மட்டுமே தெரிந்த ஜனங்கள், அப்பாவிகள். அந்த ஜனங்களை பசியை ஒரு காரணம் காமிச்சு ஏமாத்தி இந்த கங்காணிகள் ஏஜென்ட்டுங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே கொத்து கொத்தா கொத்து கொத்தா கும்பல் கும்பலா கும்பல் கும்பலா அந்த ஜனங்களை அள்ளிட்டு போய் கொண்டு போய் கடலுக்கு அப்புறமா ஐலாண்டில் கொண்டு போய் தீவுகளில் கொண்டு போய் விட்டுருவாங்க கூலி தொழிலாளர்களா. யாருக்கு? ஆங்கிலேயர்களுக்கு. அங்கே பதினெட்டு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் நாள் பூரா உழைக்கணும். துரும்ப சக்கையா புழிஞ்சு எடுத்துருவான் வேலை. ஏன்னா அவனுக்கு இவங்க எவ்வளோ வேலை செய்கிறாங்களோ அவ்வளவுக்கு அவனுக்கு உற்பத்தி, உற்பத்திக்கு தகுந்த மாதிரி அவனுக்கு காசு.
அவனுக்கு மனிதர்களை பற்றி கவலை கிடையாது. ஏன்னா அது அவனுடைய மனிதர்கள் கிடையாது. அதனால அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் மிஷின் தான். ஜீவனுள்ள உணர்வுள்ள உயிருள்ள மனிதர்கள் என்ற எண்ணமே கிடையாது. அதுக்கு ஏதோ கூலின்னு சொல்லி அவன் தருவான். அந்த கூலியுமே இந்த கங்காணிகள் கொள்ளையடிப்பானுங்க. அதை தான் சொல்றாங்க அந்த பாட்டில். என்னது, பெரிய ஒரு பேரேட்டில், பெரிய ஒரு நோட் புத் நோட்டு புத்தகத்தில் கணக்கு வரவு செலவு எழுதுகிற நோட்டில் தப்பு தப்பாக பொய் கணக்கு எழுதி கொடுக்க வேண்டிய காசை அந்த அந்த கூலி தொழிலாளர்களுக்கு சரியாக கொடுக்காம ஏமாத்தி, பலவிதமாக ஏமாத்தி அந்த காசை இவனுங்க கொள்ளடிச்சு சைடு கமிஷனு, பத்தாக்குறைக்கு பொய் கணக்கு வேற எழுதி அவனுங்களை கடங்காரங்களாக்கி ஆயுசு பூரா அவங்க இவங்க கிட்ட அடிமையாவே இருக்கிற மாதிரி பார்த்துப்பானுங்க. படிப்பறிவு இல்லாத ஜனங்க தானே, என்ன சொன்னாலும் நம்புவாங்கல்ல, மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவங்க வேற. புரியுதா நான் சொல்றது? இப்படி அவங்களுடைய இயலாமையும் அறியாமையையும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார்கள். யாரு? முதல்ல நம்மை சேர்ந்த மனிதர்கள், பேராசை கொண்ட மனிதர்கள், உடந்தையா இருந்தாங்க ஆங்கிலேயர்களுக்கு. அவங்க குளிர் காஞ்சாங்க, அவ்வளவுதான். உண்ண உணவுக்கும் உள்ள செலவுக்கும் ஒவ்வொரு நாளும் அரிதாகி சிறு மண்ணுளி பாம்பு போல் பெண்டு பிள்ளையுடன் வாழ்ந்து வருவதை காணீரோ. இவ்வளவு தூரத்துக்கு கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய மனிதர்களுக்கு அன்றாட வாழ்வில் தன் குழந்தை குட்டிங்களுக்கு கொடுத்து சாப்பிட்றதுக்கே கஷ்டம்னு சொன்னா அப்ப எவ்வளவு ஏமாத்தப்பட்டிருப்பாங்கன்னு கொஞ்சம் பாருங்க. அவங்க உடல் உழைப்பை மட்டும் உரிந்து கொண்டு அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம அவங்கள ஒரு வீக்கராகவே வச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னா இவங்கெல்லாம் மனிதர்களே கிடையாது, அசுரர்கள், அரக்கர்கள். அப்படி ஒரு காலகட்டம் இருந்தது. எப்போ? எந்த நூற்றாண்டுல? பத்தொன்பதாம் நூற்றாண்டுல. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல. இப்ப ஏன் அந்த அளவுக்கு, இப்பவும் முற்றிலுமாக இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாதுமா, இருக்கு, ஆனா அந்த அளவுக்கு இல்லை. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கல்வி அறிவு பெற ஆரம்பிச்சிட்டாங்க, அறிவு கண் திறந்து விட்டது. அதனால நம்மளை ஏமாத்துறாங்கிறத எளிதா புரிஞ்சுக்கிறாங்க, அதுல இருந்து தப்பிச்சுக்கிறாங்க. ஏன்னு திருப்பி கேள்வியும் கேட்குறாங்க. அதுவும் இல்லாத இன்னும் சில சில கூட்டம் இருக்க தான் செய்யறாங்க. அவங்களுக்காக தான் இந்த பாட்டு. ஆதலாலே இனி இந்த சகோதர அன்புள்ள சகோதரிகள் இனிமேல் இந்த பூத தயையில்லா, தயைனா இரக்கம், தயையில்லா கங்காணிகள் செப்பும் பொய்யுரை கண்டு மயங்காதீர். கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம நம்மளை ஏமாத்தி, பச்சையா ஏமாத்தி நம்மளை அவங்களுடைய இஷ்டத்துக்கு ஆட்டி வைக்கிறாங்க இல்லையா, அந்த பொய்யுரையை நம்பாதீர்கள்.
எதிர்கால இளைஞர்களே, இளைஞிகளே, நீங்க நம்பாதீங்க. இப்படி சென்ற அந்த தேய தேயிலை தோட்டத்தில் இந்தியர் துன்பப்படுவதற்கு மனதொப்பிய கல்வியொழுக்கம் நாகரீகம் ஒன்றேனும் இல்லா குறையெனவே. இப்பதான் அவங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சுது. இதை மாதிரிலாம் நம்மளை ஏமாத்தி கூட்டிட்டு போய் கண்காணாத இடத்துல, ஆதரவு கிடைக்காத இடத்துல, உதவி கிடைக்காத இடத்துல நம்மளை அடிமைப்படுத்தி நம்மளை சக்கையா புழிஞ்சு சாகிற வரைக்கும் நம்மளை கூலியாகவே வச்சிருக்காங்க இல்லையா? இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நமக்கு அறிவில்லை. அவங்கள சொல்லி குத்தம் இல்லை, நமக்கு அறிவில்லை, கல்வி இல்லை, நாகரிகம் தெரியல, உலகம் இப்போ எப்படி எப்படி இருக்கு, இயங்கி கொண்டிருக்குன்னு நமக்கு தெரியல. அதனால நம்ம ஏமாந்து போறோம். அது இனிமே நடக்கக்கூடாது. இன்றேனும் கண்டு உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஏற்றமுள்ள கல்வியை புகட்டி நீங்கள் ஒன்றும் குறையில்லா ஒற்றுமையாகவே ஊரிற் கட்டுப்பாடு செய்வீரே. சரியா? இனிமேலாவது நீங்க முழிச்சுக்கிட்டு கல்வியினுடைய அருமை அருமையை புரிந்து உங்களுடைய சந்ததியினர், உங்க குழந்தைங்களை படிக்க வைங்க, வேலைக்கு அனுப்பாதீங்க. சிறு சிறுவர் தொழில் இது வந்து நிறைய நாடுகள் பேன் பண்ணியிருக்கு, தடை செஞ்சிருக்காங்க. சிறு சிறுவர்களை வந்து நம்ம வந்து எந்த வேலையிலையும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய நா அப்படி செய்கிற பண்டங்களை நாங்கள் வாங்க மாட்டோம்னு சொல்லியே நான் வந்து பேன் பண்ணியிருக்காங்க தான். எல்லா நாடுகள்லையும் இருக்குதான். ஆனால் அது எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்தப்படுகின்றது? இன்றைக்கும் வாழை தோட்டத்திற்கும் பட்டாசு தொழிற்சாலைகளுக்கும் குழந்தைகள் அனுப்பத்தான் படுகின்றார்கள் நம் நாட்டில். மறந்துடாதீங்க அதை. அதை அந்த பட்டாசுகளை வாங்கி நாம் பயன்படுத்தக்கூடாது. சிறுவர்களால் ஏற்ப வந்து செய்ய செஞ்சு ஒரு காலகட்டத்தில் அது நடந்ததுமா, ஒரு அஞ்சு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடின்னு வைங்களேன். ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டது சிவகாசியில். ஏற்பட்டு நிறைய குழந்தைங்க அதில் செத்து போனாங்க. அந்த வருஷம் நாங்கள் வந்து ஒரு ஒரு சங்கல்பம் எடுத்தோம். எங்கள் மாணவர்கள் அந்த ஆண்டு படித்த பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களோடு சேர்த்து நானும் ஒரு சங்கல்பம் எடுத்தோம். என்னென்னா, நாங்கள் இனிமேல் இந்த பட்டாசுகளை வாங்க மாட்டோம், தீபாவளிக்கு நாங்கள் பட்டாசுகள் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்தோம். அதை இன்னைய வரைக்கும் காப்பாற்றக்கூடிய மாணவர்கள் இருக்கிறாங்க. நம்ம ப்ரொட்டஸ்ட் பண்ணினாதான் நம்மளை நாமளே காப்பாற்றிக்க முடியும். நம்ம ஏன் என்ன நமக்கு கவலையே இல்லை, நம்ம தேவைகள் பூர்த்தி ஆகுதா, என்னை சுற்றி என்ன நடக்குதுங்கிறத பற்றி எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு தெரிஞ்சோன்னா எப்படிமா நாடு உருப்படும்? கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜனங்கள் எப்போ மேலே வருவாங்க? இதெல்லாம் ஒவ்வொருத்தரை கை தூக்கி மேலே வந்து அவங்கள கை தூக்கி விட்டுட்டே இருக்க முடியாது. அவங்க இதை உணர்ந்து படிக்கணும்.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. பிச்சை எடுத்தாவது படிக்கணும், படித்து அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்பதான் நாம் இந்த சமுதாயத்தில் வாழ தகுதி உடையவர்களாக ஆவோம். அதனால கல்வி என்பது கண்ணு, ரெண்டு கண்ணு. கல்வி இல்லைன்னா ரெண்டு கண்ணையும் இழந்தவன் போலன்னு வள்ளுவர் சொல்லலையா? அதனால கல்வியை கற்று உலகத்தை அறிந்து நம்ம யாரும் ஏமாற்றாமல், நாம் யாரையும் ஏமாற்றாமல், ஏமா ஏமாற்றப்படவும் கூடாது, ஏமாற்றவும் கூடாது, இல்லையா? அப்படி புத்திசாலித்தனமாக நாம் வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டும் என்றால் அதற்கு கல்வி ஒன்றுதான் ஆதாரம். அந்த கல்வி இல்லாமல் எத்தனை துயர்களை நம் முன்னோர்கள் அடைந்தார்கள் என்பதை சுட்டிக்காட்டவே இந்த கவிதை உங்களுக்கு பாடக பாடமாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ படிங்க, கல்வி கண்ணை திறங்க, அமோகமாக வாழுங்க, அவ்வளோதான். சரியாம்மா? இந்த பாடம் இதோட முடிஞ்சிருச்சு. இனி அடுத்த காணொளியில் காணலாம் கற்கலாம் காணொளியில் புறநானூற்று பாடல், பிசிராந்தையார் எழுதிய ஒரு ஒரு அற்புதமான புறநானூற்று பாடல், ரொம்ப புகழ்பெற்ற பாடலும் கூட. அந்த பாடலை நான் நடத்த போகிறேன். அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். சரியா? அதுவரை நன்றி என்று சொல்லி விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.